எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உங்க பயிற்சி புத்தகத்துல இது எங்கள் நேரம் பகுதியில் இருக்கிற சொற்களை பாருங்க. நீங்களும் உங்க நண்பர்களும் சேர்ந்து இந்த சொற்களை படிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ இங்க இருக்கிற கேள்விகளோட இன்னும் சில கேள்விகளையும் கேட்க போறேன். அதற்குரிய சொற்களை நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? நீங்க விடைக்கான சொற்களை எவ்வளவு விரைவா கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் போட்டியே. போட்டி யார் கூட தெரியுமா? நீங்க உங்க கூடவே தான் போட்டி போடுறீங்க. ஏற்கனவே நீங்க கண்டுபிடிச்ச நேரத்தை விட குறைவான நேரத்துல அடுத்த சொல்ல கண்டுபிடிக்கணும். என்ன தயாராயிட்டீங்களா? கேள்விகள் கேட்கலாமா? உங்க பயிற்சி புத்தகத்துல மூன்றாவது அலகுல இருக்கிற பக்க எண் 19 உள்ள 3.4 இது எங்கள் நேரம் பயிற்சியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்களா? இப்போ இங்க ஒரு சொற்பட்டியல் இருக்கு இல்லையா? இந்த சொற்பட்டியலை நீங்க வழக்கமா செய்யறது போலவே இப்போ செய்ய போறோம். என்ன செய்வோம்? சில கேள்விகளை கேட்பேன், அதற்கான விடையை நீங்க கண்டுபிடிப்பீங்க இல்லையா? அதே போல தான் இப்போ இங்க சில கேள்விகளை கேட்க போறேன். அந்த கேள்விகளுக்கான விடை இந்த சொற்பட்டியலில் தான் இருக்கு. இப்போ வழக்கம் போல நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க, சரியா? கேள்விகளை கேட்கட்டுமா? 2 எழுத்து சொல் கண்டுபிடிச்சிட்டீங்களா? சிறப்பு. இம் என்ற எழுத்தில் முடியும் சொற்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களா? நன்று. தோ என்ற எழுத்தில் தொடங்கும் சொல் கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிக நன்று. இந்த சொல்லுல தலை இருக்கு. நம்மளுக்கு தலை இருக்கிறது போல இந்த சொல்லுலையும் தலை இருக்கு. அந்த சொல் எது?
அட, அழகா கண்டுபிடிச்சிட்டீங்களே. இந்த சொற்பட்டியில ஒரு வித்தியாசமான வண்டி இருக்கு. அதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிக நன்று. கா என்ற எழுத்துல ஒரு சொல் முடியுது. அந்த சொல் எதுன்னு கண்டுபிடிங்க. அட, அழகா கண்டுபிடிச்சிட்டீங்களே. நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடந்து போறத குறிக்கும். அதற்கான விடை இதுல தான் இருக்கு. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சிறப்பு. நம்ம ஒரு இடத்துல போகலாம்ங்கிறத குறிக்கிறதுக்கான ஒரு விடை இதுல இருக்கு. அதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிக நன்று.